தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி கோவில் காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சேவினிப்பட்டி பழனி சக்தி மாவீரன் கட்டாரி துணையோடு சேவினிப்பட்டி தன்மான சசி தம்பிகளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சேவினிப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கள்ளிக்குடிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சார்பாக தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல, நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான். சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு தனி சிறப்பை பெற்ற சேவினிப்பட்டி தன்மான படை நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற தமிழனுடைய வீரம், கலாச்சாரம், பாரம்பரிய வட மஞ்சு விரட்டு என்கின்ற வீர விளையாட்டினை போற்றுகின்ற விதமாக சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புளை நாரியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் அமராவதி புதூர் வெளிவிரட்டினுடைய கதாநாயகன் வேலுகிருஷ்ணன் அம்பலம் சார்பாக, பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் வேலுகிருஷ்ணன் சார்பாக தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை கட்டாயம் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் அப்ப சக்கந்தி பஞ்சராஜ் அவர்கள் காலை அப்ப உள்ள உட்காரது எந்திரிச்சுக்க தம்பி, எந்திரிச்சுக்கிறங்க. கிரௌண்டுக்குள்ள உட்காரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து இதை தொடர்ந்து இதனை தொடர்ந்து சக்கந்தி பஞ்சராஜ் அவர்கள் காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக S R P boys Anna Nagar Nagar S R Pattanam மருத்துவ பசங்க வந்திருக்கா. அதனை தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடியை சேர்ந்த எருதுகட்டு பேரவையினுடைய தலைவர் ஆதித்யன் அவர்கள் அன்பு காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக S R Pattanam V K K நண்பர்கள். அதனை தொடர்ந்து பாசாங்கரை அழகர் மருது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக காரைக்குடி சீவரணி காலை வீரர்கள். அதனை தொடர்ந்து அரியக்குடியை சேர்ந்த தமிழ்மணி அவர்களது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக சங்கரப்பட்டி பேச்சியம்மன் வீரர்கள். அதனை தொடர்ந்து வெள்ளலூர் நாடு Urangampatti P K construction Mahith Alagesan அவர்களது காலை அந்த காலை எதிர்கொள்வதற்காக முத்துக்குமார் பாசறை என்பவர் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார். அதனைத் தொடர்ந்து இறுதி சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி சுமதி சகமித்திரா அவர்களது காலை. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றனர். பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளும் பெறுவதற்கே காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே பந்தயமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை அமராவதி புதூருக்கு தனி சிறப்பை பெற்ற அமராவதி புதூர் வேலு கிருஷ்ணன் அம்பலம் சார்பாக சிவகங்கை மாவட்டம் தென்னிலை நாடு கள்ளிக்குடி கருப்பசாமி கோவில் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அப்ப S R Pattanam Anna Nagar boys மருத்துவ பசங்க வந்திருக்கா? S R Pattanam V K K நண்பர்கள் மருத்துவ பசங்க வந்திருக்கா? ரெண்டு ரெண்டு பேரும் உடனே மருத்துவ பசங்க வந்திருக்கப்ப. மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமிறக்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் காண்கப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு பெருமைப்படுத்திக் கொள்கின்றார். அமராவதி புதூருக்கு பெருமை சேர்த்திடவா, சேவனி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி மண்ணிலே அல்வாழ்த்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு கொப்புட நாயகியம்மன் கோவில் தேர் திருவிழாவினை முன்னிட்டு காரைக்குடி மண்ணின் மைந்தர்கள் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் ஏழாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியில் தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே வெளிவிரட்டு என்றாலே பந்தய மாடு என்றாலே.
தம்பி நம்பர் மூணு, தம்பி நம்பர் மூணு, நம்பர் மூணு இங்க வாங்க போ. மத்தாள் விளையாடு. கையில என்ன காயமா? கையில காயமானு காயமா கட்டு போடுக்குது, பாத்துக்கிறேங்க. தண்ணி ரத்தம் கித்தம் வந்துச்சுன்னா பாத்துக்கிறேன் தம்பி.
காயப்பட்டிருந்தா பஸ் எய்ட் பண்ணிக்கிறீங்க. இப்ப ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படி முடித்தே திரும்பும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள சேவினிப்பட்டி தன்மா தம்பி ஒரு ஆள் ஒரு ஆளு சேவினிப்பட்டி தன்மானைப்படை சசி நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே காளையா காளையர்களா வீரர் வெற்றி பெற்றதாக இருக்கின்ற வெற்றி தம்பி. சேவினிப்பட்டி தன்மானப்படை நண்பர்கள் வெற்றி பெற்றதாக இருக்கிறது. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க. எச்சரிக்கை, எச்சரிக்கையா இருங்க, பார்த்து சூதானமா இருக்கிங்க.